வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மார்வாடிங்க வந்து அவங்க ஸ்டைலில் வந்து சோயா உருண்டை எப்படி போடுறாங்கன்றதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சோயா உருண்டை உடையாமல் மட்டன் சுவையில் அருமையாக சரி விகித விகிதத்தில் மசாலாலாம் சேர்த்து எப்படி சோயாவும் அதற்குரிய பொருளும் அளவுகள் வந்து எப்படி சேர்க்கறதுன்றதை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைய சமையல் இன்றைய சமையலில் கோலா உருண்டை சைடிஷ். அதற்கு சோயாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு புழிஞ்சு வச்சு எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். சோம்பு அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஸ்பெஷலாக நான் அரைப்பேன் இல்லைங்களா பொடி, அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் உடச்சக்கல்லை சேர்த்து அரைக்கணும். இதே மாதிரி ட்ரையாக மிக்ஸி ஜாரில் உடச்சக்கல்லை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சோயா கோலா உருண்டைக்கு வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உடச்சக்கல்லை தனியாக அரைச்சி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சோயா உருண்டை பிரிஞ்சு வராமல் இருக்கணும்னா சோயா உருண்டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடச்சக்கல்லை கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். இப்போ ஒரு கப்பு நீங்கள் சோயா உருண்டை எடுத்திருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஒரு கப்புக்கு நீங்கள் ஃபுல்லாகவே கோபுரமாக நீங்கள் உடச்சக்கல்லை எடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. சப்போஸ் உடச்சக்கல்லை வந்து கம்மியாக போட்டிங்கன்னா கடல மாவு, உடச்சக்கல்லை வந்து கம்மியாக போட்டிங்கன்னா கடலை மாவு சேர்த்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அப்படி சேர்த்து பிணைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பதம் வந்து நமக்கு வந்துடும். இந்த மாதிரி கோலா உருண்டை மாதிரி பாருங்க. இந்த மாதிரி வந்ததுன்னா எண்ணெயில் போட்டிங்கன்னா பிரியாமல் வரும். உருண்டைகள் எல்லாமே எண்ணெய் மிதமான சூட்டில் வந்து போட்டாச்சு. அது பாருங்கள், ஒன்று கூட உடையலை, அப்படியே மேலே வந்து மிதக்குது. நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்ல பொன்னிறம் வர எடுத்துடலாம். நான் இந்த மாதிரி கத்தியை வச்சு தான் அப்படியே பெரட்டி பெரட்டி விடுறேன். உடையாமல் இருக்கும். இல்லைன்னா வடைக்குச்சி வச்சு நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் மிதமான சூடு. நம்ம அடுப்பை இறக்கி வச்சு சிம்மில் வச்சு பண்ணும்போது மிதமான சூட்டில் எல்லாமே வெந்துடும். வேகட்டும் பார்க்கலாம்.
ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்துடுத்து நான் ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கிட்டேன். சூப்பராக அருமையாக மார்வாடி ஸ்டைலில் சரி விகிதத்தில் சோயா உருண்டை உடையாமல் பிரியாமல் எண்ணெயிலிருந்து நம்ம எடுத்தாச்சு. சோயா உருண்டையை எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி உருண்டைகளை போட்டு எடுத்திங்கன்னா உடையாமலும் வரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.